காலைதோறும் புதிதாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் அத்தனை பேரின் இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளின் காலை வேளையில் காலைதோறும் புதிதாக இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக, கர்த்தருடைய வார்த்தைகளினாலே நிரப்பப்படுவதற்காக கடந்து வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் நேரலையிலே இந்த தியான வேளையிலே பங்கு பெறுகிற அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்து சொல்லி இந்த செய்தி வேளைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த புதிய வாரத்தில் இன்று முதல் ஒரு புதிய செய்தி தொடரை நாம் கேட்கப் போகிறோம். மனித வாழ்க்கையில, குறிப்பாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக விசுவாசிகளின் வாழ்க்கையில ஜெபம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஜெபம் என்றால் என்ன? What does a prayer mean in the life of a believer? What does a prayer mean in the life of a believer? ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் ஜெபம் என்றால் என்ன? இதற்கு பல விளக்கங்களை நாம் அறிந்திருக்கிறோம். நமக்கும் சில விளக்கங்கள் தெரியும். ஆனால் பொதுவாக ஜெபம் என்பது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில எப்படியெல்லாம் இருக்கிறது என்று சொன்னால், prayer is breathing for a believer. ஜெபம் என்பது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில அவருக்கு சுவாசத்தை போன்றது. ஜெபம் என்பது சுவாசத்தை போன்றது. நம்மை அறியாமலேயே நாம் என்ன செய்கிறோம்? சுவாசித்துக் கொண்டே இருக்கிறோம். அதே போலதான் ஜெபம் என்பது சுவாசத்தை போல நம்முடைய வாழ்க்கையில அது தொடர்ந்து என்ன செய்யணும்? இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் விசுவாசிக்கு, ஒரு உண்மையான விசுவாசிக்கு அழகு. சரியா? ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம்ல ஜெபம் பண்றது நல்லது.
அது குறைவாக சொல்லவில்லை. ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெபம் என்பது என்னோடு கூட சுவாசத்தை போல இருந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் ஒரு விசுவாசிக்கு அழகு. இரண்டாவது, ஜெபம் என்பது prayer is the backbone of a believer. ஜெபம் என்பது ஒரு விசுவாசிக்கு எப்படி இருக்கும்? முதுகெலும்பை போல. முதுகெலும்பு இல்லாதவர்கள் எப்படி இருப்பாங்க? குனிஞ்சுதான் இருப்பாங்க, நிமிர்ந்து நிற்க முடியாது. ஒரு விசுவாச வாழ்க்கையில நாம் சந்திக்கிற நெருக்கடிகள், போராட்டங்கள், சுகவீனங்கள், பலவீனங்கள், தோல்விகள், கண்ணீரின் பாதைகள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் கடந்து வருகிற போது நம்மை நிமிர்ந்து நிற்க செய்கின்ற ஒரு ஆற்றல் எதிலே இருக்கிறது என்றால் ஜெபத்திலே தான் இருக்கிறது. ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? நிமிர்ந்து நிற்க பண்ணுகிறார். So prayer is the backbone of a believer. பல நேரங்களில் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த ஜெபம் என்னை நிமிர்ந்து நிற்க செய்திருக்கிறது என்பதை என் வாழ்க்கையில நான் பல முறை அனுபவித்திருக்கிறேன். ஆகவே தைரியமாக நான் என்னாலே சொல்ல முடியும், என் வாழ்க்கையில ஜெபம்தான் ஊழியத்தில் என்னை நிமிர்ந்து நிற்க வைத்திருக்கிறது. மூன்றாவது, prayer is a spotlight for a believer to move forward. என்னுடைய விசுவாச வாழ்க்கையில நான் முன்னோக்கி செல்வதற்கு எனக்கு சரியான பாதையை காட்டுவது ஜெபம் இல்லையா? நிறைய நேரங்கள்ல தீர்மானம் எடுக்க முடியாமல் நம்ம என்ன செய்வோம்? கஷ்டப்படுவோம். என்ன செய்வது? What should I do? What is next? ஒரு தீர்மானம் எடுக்கிற சூழ்நிலைகளில் பல்வேறு விதமான சந்தேகமான மனப்பான்மைகள், பல்வேறு விதமான குழப்ப நிலைகள், இதை எடுத்தா இப்படி ஆகும், இதை எடுத்தா இப்படி ஆகும், என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே நீர் எனக்கு சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் ஐயா என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிற போது கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு சரியான வெளிச்சத்தை தந்து, go forward in this particular way, இந்த பாதையில நீ தொடர்ந்து செல் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார்? சரியான பாதையை தீர்மானிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். விசுவாச வாழ்க்கையில பலவிதமான ஜெபத்தின் வகைகள் இருக்கிறது இல்லையா?
The kinds of prayers. ஒன்று, ஆண்டவரை போற்றுகிற அடோரேஷன், போற்றுதல். ஜெபத்தில் ஒவ்வொரு ஆராதனையிலும் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக ஆண்டவரை போற்றுகிற வண்ணமாக இந்த பாமாலையை பாடுவோம் என்று நாம் சொல்லுகிறோம் இல்லையா? ஆகவே இந்த போற்றுதல் ஜெபம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆரம்பிப்போம்? ஆண்டவரே உமக்கு நன்றி இல்லையா? ஆண்டவரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம் அப்படின்னு சொல்லுகிறோம். ஆகவே ஜெபத்தின் என்பது போற்றுதல். இரண்டாவது ஜெபம் கன்ஃபெஷன் பிரேயர் இல்லையா? நம்முடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்கிற கன்ஃபெஷன் பிரேயர் உண்டு. அடுத்தது thanks giving prayer, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஜெபம் உண்டு. அடுத்தது ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய வேண்டுதல்களை சொல்லுகிற மன்றாட்டு ஜெபம் இருக்கிறது. சில வேளைகளில நம்மை அறியாமல் கஷ்டங்களும் பாரங்களும் நெருக்கும் போது புலம்பி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிற ஜெபமும் உண்டு. அதை புலம்பல் ஜெபம் என்று சொல்லுவோம், லேமெண்டேஷன் என்று சொல்லுவோம். மூன்றாவது, நாம் செய்கிற ஜெபம், அதற்கு பதில் எப்படியெல்லாம் கிடைக்கும்? மூன்று வகையான பதில்களை கடவுள் கொடுக்கிறார் ஜெபத்திற்கு. நாம் செய்கிற ஜெபத்திற்கு கடவுள் மூன்று வகையான பதிலை கொடுக்கிறார். ஒன்று எஸ், ஓகே. இரண்டாவது நோ, இல்ல முடியாது. மூன்றாவது வெயிட், காத்திரு. You have to wait, நீ காத்திருக்க வேண்டும். இப்படி மூன்று விதமான பதில்களை இந்த ஜெபத்திற்கு நாம் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா ஜெபத்துக்கும் எஸ் அப்படின்னு என்ன செய்யாது, பதில் வராது. எல்லா ஜெபத்துக்கும் நோன்னு சொல்லி என்ன செய்யாது, பதில் வராது இல்லையா? இந்த வாரத்தில் நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு ரிஜெக்டட் prayers, நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள். ரிஜெக்டட் prayers, நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள். பல நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபித்துக் கொண்டிருப்போம். சில வேளைகளில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நோ, ஆண்டவர் நிராகரிக்கிறார். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபைல் அனுப்புறோம். அந்த ஃபைலில் அவங்க கேட்கிற டாக்குமெண்ட்ஸ் இல்லை, கொடுக்கல அப்படின்னு என்ன ஆகும்? ரிஜெக்டட், திருப்பி அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க, அப்புறம் அதை என்ன செய்யலாம், பார்க்கலாம். நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள் அநேக ஊழியக்காரருடைய வாழ்க்கையில திருமறையில நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு முதல் நாளில் ஆபிரகாமுடைய ஒரு ஜெபம் கடவுளாலே நிராகரிக்கப்பட்டது. ஆண்டவராலே அழைக்கப்பட்ட மனிதன் ஆபிரகாம், பிரித்தெடுக்கப்பட்ட மனிதன் ஆபிரகாம், விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். ஆனால் ஆபிரகாம் செய்த ஒரு ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? நிராகரிக்கிறார். God rejected the prayer of Abraham. Why? இன்றைக்கு நாம் அதை கற்றுக்கொள்ள போகிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் 17, 18 வசனங்களில் ஆபிரகாம் ஆண்டவரிடத்துல இப்படி ஜெபிக்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவரிடத்தில் என்ன ஜெபம் பண்றாரு? ஐயா, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. இந்த பகுதியில முன்னாடி ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய மனைவி கர்ப்பம் தரிக்க போகிறாள், அவளுக்கு ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை ஆண்டவர் கொடுப்பார். அந்த பிள்ளையின் மூலமாய் உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அவளுக்கு இனி சாரா என்பது பெயர் அல்ல, சாராள் என்று நீ அவளுக்கு பெயர் வைக்க வேண்டும். அவள் ஜாதிகளுக்கு தாயாக, ராஜாக்களின் வம்சமாக அவருடைய சந்ததி உருவாகும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்கு பதிலாக ஆபிரகாம் என்ன ஜெபிக்கிறான்? இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. கர்த்தர் ஏன் இந்த ஜெபத்தை ஏற்கவில்லை? இஸ்மவேலும் ஆபிரகாமுடைய வித்து. ஆனால் கர்த்தர் இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரிக்கிறார். நம்பர் 1, ஏன் இந்த ஜெபம் நிராகரிக்கப்பட்டது? This prayer was against the purpose of God. கர்த்தர் ஆபிரகாமை எந்த நோக்கத்திற்காக அழைத்தாரோ அந்த நோக்கத்துக்கு எதிரான ஒரு ஜெபம் இந்த ஜெபம், இல்லையா? ஆபிரகாமை அழைக்கும் போது ஆண்டவர் என்ன சொல்லி அழைக்கிறார்? நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு கூட ஆபிரகாமை என்ன செய்கிறார்? அழைக்கிறார். ஆனால் ஆபிரகாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்த இந்த ஜெபம் கடவுளுடைய நோக்கத்திற்கும் அவருடைய திட்டத்திற்கும் முற்றிலும் எதிரானதாய் இருந்தது.
இரண்டாவது, ஏன் ஆண்டவர் இதை நிராகரித்தார் என்றால், this prayer was against the God given promise. கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு இந்த ஜெபம் எப்படி இருக்கு? எதிராக இருக்கிறது. பலமுறை ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட உரையாடுகிறார். அப்படி 15ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமோடு உரையாடும் போது ஆபிரகாமுடைய ஒரு ஏக்க பெருமூச்சை அவன் வாயின் வார்த்தைகளில நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். அப்படியே ரொம்ப பவர்ஃபுல்லா ஆண்டவர் பேசுகிறார். ஆனால் அதற்கு ஆபிரகாமுடைய பதில் எப்படி இருக்கிறது? நான் வாசிக்கும் போது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். கர்த்தராகிய ஆண்டவரே, அடியானுக்கு என்ன தருவீர்? ஏங்கி போய் உடைந்து போய் கடவுளிடத்தில் கேட்கிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. ஒரு பெண் இந்த ஜெபத்தை செய்வதற்கும் ஒரு ஆண் இந்த ஜெபத்தை செய்வதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. தன் உள்ளத்தினுடைய குமுறல், தன் உள்ளத்தினுடைய ஏக்கம், இது எல்லாவற்றையும் திரட்டி பைபிள்ல ஒரு ஆண் பிள்ளை செல்வத்துக்காக கேட்கிற முதல் ஜெபம் ஆபிரகாமுடைய ஜெபம் தான். ஆண்டவரே, நீர் எனக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று ஆபிரகாம் கேட்கிறார். அதற்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார். ஆபிரகாம் அதுக்கு ஒரு பதில் சொல்றார், என் வீட்டுல வளர்கிற எலியேசர் எனக்கு பிள்ளையை போல என்ன செய்கிறான், இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், 4வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி. ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், உன் வீட்டுல காரியக்காரனாய் இருக்கிற எலியேசரனுடைய பிள்ளை அல்ல, உன்னுடைய கர்ப்ப பிறப்பாய் இருப்பவன் உன்னுடைய பிள்ளையாய் இருப்பான். நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன். உன் கர்ப்ப பிறப்பாய் இருக்கிறவனே உன்னுடைய சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி வெளியில கூட்டிட்டு போய் வானத்தை நட்சத்திரங்களை காட்டி கடற்கரையின் மணலை காட்டி ஆண்டவர் சொல்லுகிறார், இத்தனை அளவாய் உன்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே ஆபிரகாம் செய்த அந்த ஜெபம் கடவுளுடைய வாக்குத்தத்தத்துக்கு எதிரானது. மூன்றாவது, இதை ஏன் ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்னார் என்றால், this prayer was against the unique calling of Abraham. ஆபிரகாமுடைய தனித்துவமான அழைப்பு.
ஆபிரகாமை மட்டும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கல, ஆபிரகாமுக்கு பிறகு வரப்போகிற தலைமுறை தலைமுறையாய் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? ஆபிரகாமை ஆசீர்வதிக்க போகிறார். It is not only for Abraham and Sarah. It is the blessing of generation to generation. God is going to bless Abraham's descendants generation to generation. ஆபிரகாமின் சந்ததியை தலைமுறையாய் ஆசீர்வதிக்க போகிறார். அந்த ஆசீர்வாதத்துக்கு எதிரானது இந்த ஜெபம். சரி, ஏன் இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுத்தார்? ஆபிரகாம் ஒரு மிகப்பெரிய விசுவாச வீரன் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விசுவாச வீரன், கர்த்தரோடு கூட நெருங்கி பேசுகிற அற்புதமான ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து இப்படி ஒரு ஜெபம் வரலாமா? ஏன் இந்த ஜெபத்தை ஏறெடுத்தார்? This prayer was raised with a lack of faith in God's promise. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துல ஆபிரகாமுக்கு என்ன வருது? கொஞ்சம் நம்பிக்கை குறைவுபடுகிறது. நாட்கள் ஆக ஆக, காலங்கள் செல்ல செல்ல ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல என்ன வருகிறது? நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது, இல்லையா? எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு டைம் லிமிட்டேஷனை நாம் வைத்திருக்கிறோம், ஒரு நேர வரையறையை வைத்திருக்கிறோம். நம்ம தீர்மானிப்போம், இதற்குள்ள இந்த பிரச்சனை முடியணும், இதற்குள்ள இது நடக்கணும், இப்படி நம்ம ஒரு வரையை வைத்திருப்போம். But God has his own time limitation. கர்த்தர் தம்முடைய காலத்தில் என்ன செய்திருக்கிறார்? கால வரையறையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதனால தான் பைபிள்ல திரும்ப திரும்ப வாசிக்கிறோம், ஏற்ற காலம் வந்தபோது, கர்த்தர் முன்குறித்த காலம் வந்தபோது. அப்படியானால் கர்த்தர் நிர்ணயித்திருக்கிற காலம் வரையிலும் we have to wait until the appointed time of God. கர்த்தர் நிர்ணயித்த காலம் வரையிலும் நாம் என்ன செய்யணும்? காத்திருக்கத்தான் வேண்டும். நம்முடைய அவசரத்திற்கு என்ன செய்யாது? நடக்க. சில நேரங்கள் நம்ம வீடுகளில் குக்கர்ல சாப்பாடு வைப்போம். ரொம்ப அவசரமா வச்சுட்டு பசி எடுத்துருவோம். குக்கர் என்ன செய்யாது? விசிலே அடிக்காது. நம்ம சோதனைக்குன்னு குக்கர் விசிலே அடிக்காது. பக்கத்தில் போய் நின்றுட்டு அப்படியே அந்த குக்கர் வெயிட்டை அப்படியே தூக்கி தூக்கி விடுவோம். எப்படியாவது 2-3 விசில் வந்துடும். அம்மா பசிக்குது அப்படின்னு பிள்ளைங்க சத்தம் போட்டுருப்பாங்க. அப்படியே அந்த குக்கர் கீழே கொண்டு வந்து இறக்கிடுவோம். அப்புறம் அந்த ஸ்டீம் அடங்கணும். என்ன செய்வோம்? மேலே தூக்கி தண்ணியை ஊற்றிடுவோம். தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரத்தில் ஸ்டீம் அடங்கிடும். ஆனால் உள்ளுக்குள்ள என்ன இருக்காது?
ஹாஃப் குக்ட், வெந்தும் வேகாததும் தண்ணியோட தான் இருக்கும். விசுவாச வாழ்க்கையில கடவுள் நிர்ணயித்த காலம் வரையிலும் நாம் காத்திருக்காவிட்டால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். அடுத்து, this prayer was raised with a doubtful heart of Abraham. இந்த ஜெபத்தை ஆபிரகாம் ஏறெடுக்கும் போது அவருக்குள்ள ஒரு சந்தேக மனப்பான்மை, நிறைவேறுமா நிறைவேறாதா, எதுக்கு இனி, அதான் ஏற்கனவே நமக்கு ஒரு ஆகார் மூலமா ஒரு பையனை கொடுத்துட்டாரு, போதும், இந்த பையனை வச்சு என்ன செய்வோம், நாம பொழைச்சிக்கலாம். இப்படி ஒரு சந்தேக மனப்பான்மையோடு ஆபிரகாம் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அது மாத்திரமல்ல, this prayer was raised because of the delay in the fulfillment of the promise of God. இல்லையா? ஏற்கனவே சொன்னது போல கால தாமதம் ஆக ஆக ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. 15ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரே, எலியேசர் என் வீட்டிலே மகனை போல இருக்கிறானே, நீர் எனக்கு எப்பொழுது பிள்ளையை தருவீர்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கர்ப்ப பிறப்பா இருப்பவன் தான் உனக்கு பிள்ளை. 16ஆம் அதிகாரத்துக்கு வந்தால் சாராளுக்கு இதே விதமான சந்தேகம் வருகிறது, இதே விதமான அவிசுவாசம் வருகிறது. கடவுள் பிள்ளையை கொடுக்கவில்லை, ஆகையினாலே இந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரிடத்திலே சேரும், அவள் மூலமாய் என் குடும்பம் கட்டப்படட்டும். ஆபிரகாம் என்ன செய்கிறான்? செவி சாய்க்கிறான். ஆகவே ஒரு அவிசுவாசம், காலதாமதத்தினாலே வந்த ஒரு சந்தேகம், இனி எதற்கு என்று நினைக்கின்ற ஒரு மனப்பான்மை ஆபிரகாமுக்குள்ளே வந்துவிட்டது. ஆகவேதான் இப்பொழுது ஆண்டவர் மறுபடியும் வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிற போது ஆண்டவருக்கே ஆபிரகாம் ஆலோசனை சொல்லுகிறான், இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா, சாராளுக்கு ஒரு முறை சாராள் நகைக்கிறாள் இல்லையா? எந்த அதிகாரத்துல வாசிக்கிறோம் சாராளுடைய நகைப்பை? 18ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? சாராள் நகைத்ததை பற்றி தான் அடிக்கடி நாம் பேசுவோம். ஆனால் ஆபிரகாமே என்ன செய்கிறார்? சிரிக்கிறார். அப்படி என்னப்பட்ட சிரிப்பது? ஒரு சர்க்காஸ்டிக் லாஃப் இல்லையா? இதெல்லாம் எங்க நடக்க போகுது, இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்படி ஒரு உணர்வு ஆபிரகாமுக்குள்ளே வருகிறது. அந்த உணர்வு தான் நகைப்பாக மாறுகிறது. அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, முகங்குப்புற விழுந்து நகைத்து.
சாராளாவது சாதாரணமா சிரிச்சாங்க. ஆபிரகாம் எப்படி சிரிக்கிறாரு? முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமா? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளுகிறான் இல்லையா? அப்ப அவிசுவாசம் எவ்வளவு தூரம் மேலோங்கி இருக்கிறது, எவ்வளவு தூரம் சந்தேக மனப்பான்மை மேலோங்கி இருக்கிறது. கால தாமதம் கர்த்தரின் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தை குலைத்து போடுகிற நிலைமையிலே தான் ஆண்டவரிடத்திலே ஆபிரகாம் ஜெபிக்கிறான். எதுக்கு ஆண்டவரே ரிஸ்க்? இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. இவ்வளவு ஆண்டுகள் காத்துட்டோம், ஓகே, அவனே எனக்கு எப்படி இருக்கட்டும், வாரிசாக இருக்கட்டும் என்று சொல்லி ஆபிரகாம் ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, நான் கொடுத்த வாக்குத்தத்தம் உண்மை, நான் கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறும். உன் மனைவியாகிய சாராள் அடிமை பெண் அல்ல, உன் மனைவியாகிய சாராள் அவள் கர்ப்பம் தரிப்பாள். ஏற்ற காலம் வருகிற போது அவள் உனக்கு ஒரு குமாரனை பெற்றுக் கொடுப்பாள். அவளுக்கு நீ ஈசாக்கு என்று பெயரிடு. அவளும் நகைத்தாள், நீயும் நகைத்தால் அதையே அவனுக்கு பெயராக வை இல்லையா? ஈசாக்கு என்றால் தேவன் என்னை நகைக்க பண்ணினார் என்று அர்த்தம். முன்பு அவர்கள் நகைத்த நகைப்பு அவிசுவாசத்தின் நகைப்பு. ஆனால் அதற்கு பின்பு சாராளுடைய சிரிப்பும் ஆபிரகாமுடைய சிரிப்பும் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி விசுவாசத்தின் ஒரு நகைப்பாக தன்னுடைய மகனை அவள் பெற்றெடுக்கிறார். சரி, ஆபிரகாம் இப்படி ஜெபத்தை கேட்டார், இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. கர்த்தர் ஆபிரகாமின் மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தார். அதனால ஆபிரகாமின் உள்ளத்தை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? பிள்ளை இல்லாத நேரத்துல இந்த ஆகாரின் மூலமாய் ஒரு பிள்ளையை கொடுத்தார். இந்த பிள்ளை என்ன செய்யக்கூடாது? கைவிட்டு படக்கூடாது, கைவிட்டு விடக்கூடாது. ஆகவே ஆண்டவரிடத்தில் அவன் கேட்ட அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? இன்னொரு விதத்துல ஏற்றுக்கொள்ளுகிறார் இல்லையா? அவன் கேட்டதை பத்தி மனசுல யோசிக்கிறார். ஆபிரகாம் கேட்கிறார், அவனுடைய வித்து அந்த குழந்தை. ஆகவே ஒரு கரிசனையோடு கேட்கிறார். ஆண்டவர் என்ன செய்யல, முதல்ல ரிஜெக்ட் பண்றாரு. அடுத்தது என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அதே 17ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்துல, ஆபிரகாம் கேட்ட விதத்தில் கர்த்தர் அந்த ஜெபத்தை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆபிரகாம் கேட்ட விதத்துல கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு என்ன செய்யல, பதில் கொடுக்கல. மாறாக out of love, out of concern towards Hagar and her son Ishmael.
ஆகாருக்காகவும் அவனுடைய மகன் இஸ்மவேலுக்காகவும் ஆண்டவர் கொடுத்த அன்பின் நிமித்தம், இரக்கத்தின் நிமித்தம் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், அவன் 12 பிரபுக்களை பெறுவான், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபிரகாம் விரும்பினது அவன் என்னுடைய சந்ததியாக அவன் இருக்கட்டும், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக அவனே இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை, சாராளின் மூலமாய் உனக்கு பிறக்க போகிற மகன்தான் உன்னுடைய சுதந்திர வாழியாய் இருப்பான். அடிமை பெண்ணின் மூலமாய் வளர்ந்த பிறந்த இந்த மகனையும் என்ன செய்யல, நான் கைவிடல, அவனையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த கால வேளையில எத்தனையோ முறை நாம் ஜெபிக்கிறோம். நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் சில வேளைகளில என்ன செய்யப்படலாம், நிராகரிக்கப்படலாம். அந்த நேரங்களில நாம் யோசிக்க வேண்டியது, ஆண்டவர் இதை நிராகரித்ததின் காரணம் என்ன? Without reason God will not reject our prayers. இதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் கர்த்தர் என் ஜெபத்தை என்ன செய்ய மாட்டார், நிராகரிக்க மாட்டார். Without proper reason, சரியான காரணம் இல்லாமல் கர்த்தர் என் ஜெபத்தை என்ன செய்ய மாட்டாரு, நிராகரிக்க மாட்டார். ஏதோ ஒரு நோக்கத்திற்காகவே கர்த்தர் என் ஜெபத்தை என்ன செய்திருக்கிறார், நிராகரித்து நோ என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆக இந்த சத்தியத்தை இந்த கால வேளையில நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஆபிரகாமை போல அவிசுவாசமான நேரங்கள், சந்தேக மனப்பான்மையான காலங்கள், கால தாமதத்தினாலே வந்த சோர்வுகளின் நிமித்தம் ஒருவேளை நாம் இதுவே இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நான் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன், அந்த வாக்குத்தத்தத்தின் வாழ்க்கையில நான் நிறைவேற்றுவேன் என்று ஏற்ற காலம் வரும்போது நிறைவேற்றி தருகிற ஆண்டவராய் இருக்கிறார். நாளை தினத்துல மற்றும் ஒரு சகோதரனுடைய ஜெபத்தோடு கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அது வரையிலும் ஆண்டவருடைய கிருபை நம்மை தாங்கி வழி நடத்தட்டும். நாம் யாவரும் எழுந்து நிற்க கீர்த்தனையிலே 180.